நாம பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து தன்னை விட வயதில் மூத்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு யாருக்கு? பொதுவா வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வயது மூத்த அப்படிங்கிறதுக்கு காரகன் வந்து சனி. அதாவது சனி எந்த பாவத்துடன் தொடர்பு கொள்கிறதோ, நம்ம ஜாதகத்துல சனி வந்து எந்த பாவத்துடன் தொடர்பு கொள்கிறதோ அல்லது எந்த பாவத்துக்கு கேபி முறையில எந்த பாவத்துக்கு உபநட்சத்திரமாக வருகிறதோ அந்த பாவ சம்பந்தமான விஷயங்கள் லேட்டா நடக்கும் ஒண்ணு, அல்லது அந்த பாவ ரீதியா ஒரு பழைய பொருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஐந்தாவது வீ-, நான்காவது வீட்டு சப்ளாட் சனியா இருந்தா ஏற்கனவே கட்டின வீட்டை வாங்கி அங்க குடியிருப்பாங்க அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஏன்னா பழைய அப்படின்ற மீனிங், ஓல்டு அப்படிங்கிற மீனிங். அந்த வகையில ஏழாவது வீட்டுக்கு சனி உபநட்சத்திரமா வரும்போது அப்ப மனைவி வந்து ஜாதகருடைய வயது அதிகமா இருப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் மரபு மீறல். ஏன்னா ஒரு ஆண் பெண் அப்படின்னு பார்க்கும்போது ஆணை விட பெண்ணுக்கு கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடம் ஒரு மூணு வருடம் கொஞ்சம் கம்மியா இருந்தா நல்லா இருக்குங்கிறது ஒரு பொதுவான கான்செப்ட். அது ஆணை விட பெண் வந்து வயது அதிகமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மரபு. சட்டம் இல்லை. சட்டம்ங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா அது, அது கட்டுக்குள்ள நம்மளை வைக்கும். மரபு என்பது நம்ம பிடிச்சா வச்சுக்கலாம், எல்லாம் விட்டுடலாம், அதான் மரபு. அதாவது பெரியவர்களுக்கு வணக்கம் தெரிவிக்க வேண்டும் என்பது மரபு. அப்ப பெரியவர்கள் வணக்கம் தெரிவிக்காம இருந்தாலும் தண்டனை எல்லாம் ஒண்ணும் இல்லை, அந்த மாதிரி. அப்ப மரபு மரபு அப்படிங்கிறது திருமணத்துல இருக்கக்கூடிய மரபு மீறல் அப்படிங்கிற விஷயத்தை சொல்லக்கூடிய கிரகம் எதுனா ராகு கேது. இந்த ராகு கேது தான் மரபு மீறல். அப்போ இந்த மூன்று கிரகங்கள் வயது மூத்த என்பது, அதாவது ராகு கேது என்பது அதாவது வயசு அதிகமான மரபு மீறல் அப்படிங்கிற விஷயத்துல சொல்றோம். ஒருவேளை இங்க ஏழாவது வீட்டு உபநட்சத்திரம் நம்ம கேபி முறையில பார்க்கும்போது கேபி முறையில கணிக்கப்பட்ட ஜாதகத்துல ஏழாவது பாவ முனியின் உபநட்சத்திரம் என்பது சனி ராகு கேது இந்த கிரகமாக இருந்தா அவர்களுக்கு வயது மூத்த பெண்ணை திருமணம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கப்புறம் பாவகாரகம் கிரக, இது வந்து கிர கிரக காரகம், பாவகாரகம் ரொம்ப முக்கியம். பாவகாரகம் என்பது சரியான ஜோடி என்பது ஏழாவது வீடு, சரியான ஜோடி ஏழாவது பாவத்துக்கு ஜோடின்னு பேரு இத. அப்ப ஏழாவது பாவம் சரியான ஜோடினா ஆறாவது பாவம் பொருத்தமற்ற ஜோடி. வீட்டை, அதாவது இந்த சனி ராகு கேது ஏழாவது வீட்டுக்கு உபநட்சத்திரமா இருந்து அது ஆறாவது வீட்டை தொடர்பு கொள்ள வேண்டும். நான்காவது வீடு என்பது நான்காவது வீடு என்பது மரபு மீறல் அப்படிங்கிற விஷயத்துக்கு காரகம். ஏழாவது பாவத்துடைய ஆரம்பம் உபநட்சத்திரம் சனி ராகு கேதுவாக இருந்து அது ஆறையோ நாளையோ தொடர்பு கொண்டிருந்தா அவர்களுக்கு தன்னை விட வயது மூத்த பெண்ணை திருமணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கும்.